கோழி வீடியோஸ் வாங்க பார்க்கலாம். வாங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe and like, comment and share. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்குது. நொன்னிக்கிட்ட ஏதாவது வம்பிட்டு போமா? டேய் நொன்னி, இங்கே வாடா புல்டோசர் மண்டையா. என்னது, நான் புல்டோசர் மண்டையாவா? இருடா இரு, உனக்கு இருக்குது. தேவையில்லாமல் மாமா விலைக்கு வம்பு இழுத்துட்டாரு. அது விலைக்கு வம்பு இழுத்ததில்லை, வம்பு இழுத்து விலைக்கு வாங்கிட்டாரு. ஊஹூ, நல்லா மாட்டிக்கிட்டாரு போ. எப்படி அடி பின்ன போதா அங்களோ. நுண்ணி சார், நுண்ணி சார் தான் நம்மளோட எல்லாம் பெரியவங்கன்னு சொல்கிறாங்க தெரியுமா? ஆமாம் ஆமாம், எனக்கும் வந்து நல்லாவே தெரியும். நுண்ணி சார் எல்லாரோட ரொம்ப வளர்த்தி. எப்படி அவங்க மட்டும் இப்படி வளர்த்தியே இருக்காங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. ஆமாம்மா, நான் அதை தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, நம்ம குந்தாணி கிட்ட கேட்போம். குந்தாணி ஆண்டி கிட்ட கேட்குறேன். எங்கள் அம்மா கிட்டயா? சரி கேளு. நொறுனிங்க இருக்கான். ஐயோ பயமாக இருக்குதே. குந்தாணி ஆண்டி, குந்தாணி ஆண்டி. அம்மா அம்மா அம்மா, என்னாச்சுப்பா? எப்படி நொன்னி சார் மட்டும் இப்படி வளர்ந்துருக்காரு? அவர் எப்போ பார்த்தாலும் ஸ்கிப்பிங் அடிக்கிறது, குதிக்கிறது, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால தான் ஹைட்டாக இருக்கார். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்டு வளர்ந்துங்க. வா, அப்படியா? சரி, நாங்களும் சாப்பிட்டு வளர்றோம். ஏய், நம்ம அவரை விட ஹைட்டாக வளரணும், சரியா? என்னது, என்னோட ஹைட்டாக? உங்களை யாராலையும் அந்த மாதிரி வளர முடியாது. நான் ஒரு வயசுலேருந்து அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். உங்களால் பண்ண முடியுமா? சும்மா கதை விடாத, எங்களுக்கெல்லாம் தெரியும். நீ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் அப்படியே ஆறவே. ஐ, நாங்களாம் யூகேஜி, அப்போ நாங்கள் தான். ஏ ஆனால் அவர் அதை விட பெருசாக இருந்துட்டேன்னா. ஆமால, இருங்க, நான் தனுஷோட அப்பா கிட்ட போய் கேட்க போகிறேன். அட, குந்தாணி பிள்ளை வந்துருக்கு. என்னம்மா? நிர்ணா சார், நிர்ணா சார், அந்த நொறுனி சார் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தானே ஆரம்பித்தாங்க? ஆமாம். அப்போது நான் இப்போத்துலேருந்து ஆரம்பித்து நான் அவரோட ஃப்ரெஷ் ஆக முடியுமா? ஆக முடியும்.